பாதி பேருக்கு நம்மளை பத்தி என்னன்னே தெரியல. நம்மளை கர்த்தர் என்ன நோக்கத்தோடு வச்சிருக்கிறார், என்ன திட்டத்தோடு வைத்திருக்கிறார் என்று பாதி பேருக்கு தெரியல. நீங்க முன்னணியில வந்தாதான் கர்த்தர் உங்களை குறித்த தரிசனம், உங்களை குறித்த திட்டத்தை கர்த்தர் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பா. எரேமியா 50ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. நீ முந்தி நடக்கிற கடாவா இருக்கணும். அப்படின்னா என்ன? முன்னணியில வருகிற விசுவாசியா இருக்கணும். கல்தேயரை விட்டு, பாபிலோனை விட்டு முந்தி நடக்கிற கடா அப்படின்னா என்ன? உலக அறிவு, உலக ஐஸ்வர்யம், உலக மயக்கம், உலக ஒரு சொபிஸ்டிகேட்டட் லைஃப், இதெல்லாம் விட்டுட்டு முன்னடையில வரணும். முந்தி நடக்கிற கடாவா இருக்கணும். உங்களை குறித்த திட்டம், தரிசனம் உங்களுக்கு தெரியணுமா? முன்னணியில வா. ஆமென். ருமேனியா தேசத்துல ரிச்சர்ட் உம்ராண்டை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். 14 வருஷம் பாடுபட்டார். 14 long years, பயங்கர உபத்திரம். ஒரு வாரம் வெளியே வந்தார். 8 வருஷம் கழிச்சு ஒரு வாரம் தான் வெளியே வந்தார். திரும்பியும் பிரசங்கம் பண்ணார். திருப்பி அவரை உள்ள தூக்கி போட்டாங்க. 14 வருஷம் பாடுபட்டார். அவருடைய சரீரத்தில் கிழிக்கப்பட்டது. அவர் பட்ட பாடெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அவ்வளவு பாடுகளை கிறிஸ்துவுக்காக பட்டார். அந்த புத்தகத்தில் ஒரு வாலிப மகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறார். அந்த வாலிப மகள் அழகுள்ளவள், சௌந்தரியமேனி உள்ளவள், இயேசுவுக்காக எதையும் செய்ய வேண்டும் என்று முன்னணியில வந்து நின்ற ஒரு மகள். பாடுபடனாலும் இயேசுவை பிரசங்கித்துட்டே இருந்தார். ருமேனியா தேசம் கம்யூனிஸ்ட் கண்ட்ரி, கத்தரை பேசக்கூடாது, கம்யூனிஸ்ட் வாழ்கன்னு சொல்லணும், இல்லைன்னா பிரெயின் வாஷ். ஆனா இந்த மகளோ தைரியமா பேசினா. வாலிப பெண். எத்தனையோ முறை கூப்பிட்டு கண்டிச்சு பார்த்தாங்க, உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவேன், கேட்கவே இல்லை, விட்டுட்டே இருந்தாங்க. சரி டைம் வரட்டும்னு அவளுக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. இந்த வாலிப பிள்ளைக்கு திருமணம் அன்றைக்கு சர்ச்சில் மணமகன் கையை மணமகளாகி இவள் கையில பிடித்து கொடுக்கிற அந்த நேரம் வந்தது. அந்த நேரம் வரும்போது போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்துட்டாங்க. சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து அவ கையை, மாப்பிள்ளை கையை பிடிக்கிறதுக்கு முன்னாடி அவ கையை பிடித்தார். உங்களை நான் அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லி கூட்டு போய் 3 ஆண்டுகள் சிறைச்சாலையில பாடுபட்டார். 3 வருஷம். 3 வருஷம் கழிச்சு சிறைச்சாலையை விட்டு மகள் வந்தா. அழகு போச்சு, சௌந்தரியம் போச்சு, கலர் போச்சு, மெலிந்த உடலோடு சரீரெல்லாம் ரொம்ப வேதனையோடு சிறைச்சாலையிலேருந்து 3 வருஷம் கழிச்சு வெளியே வர்றா. அவன் மணமகன் வந்து வெளியே நிற்கிறான். பார்க்குறான் அந்த மணமகளை. அழகா போனவ அலங்கோலமா அசிங்கமா சிறைச்சாலையை விட்டு வெளியே வருகிறார்.
அவன் பார்க்குறான், அதில் சொல்லப்பட்டிருக்கு, எழுதியிருக்கிறது, வெளித்தோற்றத்தை பார்க்கலையா. அந்த மகன் சொல்கிறான், அவளை மகிமையை நான் பார்த்தேன், கிறிஸ்துவ உள்ள இருக்கிற அந்த மகிமையை நான் பார்த்தேன். உடனே போய் கட்டி அணைத்தவளை முத்தம் கொடுத்து கையை பிடித்து வா நம்ம வாழ்வோன்னு அழைத்து கொண்டு போனாரா. இந்த கடைசி காலத்துல ஒரு சேனையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். முன்னணையில வருகிற ஒரு கூட்டத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அல்லேலூயா. நீங்க சாதாரண, நீங்க சாதாரண, நீங்க சாதாரண. கை உயர்த்தி என் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரணமா, என் தகப்பனே யெகோவா, நீங்க சாதாரண, நீங்க சாதாரணமா, நீங்க சாதாரண, நீங்க சாதாரணமானவர் அல்ல, நீங்க சாதாரணமா, நீங்க சாதாரண. முன்னணியில செருபாபேல் வந்தான். சார், இப்ப நான் செய்தியை ஆரம்பிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு பேசுவாராக. ஹல்லேலூயா. அப்ப முன்னணியில வந்த போது எருசலேமுக்கு புறப்பட்டு போனவர்கள் வெறும் 42,300 பேர் மாத்திரமே. இவன் எருசலேமின் தேவ ஆலயத்தை மீண்டும் கட்டுகிறதற்காக எருசலேமுக்கு புறப்பட்ட போது இவனுக்கு வந்த தடைகள், அதுதான் வேதம் சொல்கிறது, பர்வதங்கள், பெரிய பர்வதமே எம்மாத்திரம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறதே. அவனுக்கு முன்பாக இருந்த பர்வதங்கள் என்ன? மவுண்டன் ஆஃப் ஹிண்டரன்ஸ், பெரிய பெரிய தடைகளாய் அவனுக்கு முன்பாக இருந்த பர்வதங்கள் என்ன? 4 தடைகளை நான் உங்களுக்கு இந்த இரவு சொல்ல போகிறேன். நமக்கும் நம்முடைய ஆலயத்தை கட்டுக வர தடைகள். இந்த கடைசி காலத்துல சபையை மீண்டும் எழுப்புதலுக்கு ஆயத்தப்படுத்தக்கூடிய பக்கத்துல வந்து விட்டோம். ஆன தடைகள் தேசத்துல மீண்டும் சபையை உருவாக்க தேவ ஜனத்தை உந்தி தள்ளி எழுப்புகிறதற்கு கெட்ட பிரயாசப்படுகிறோம். தடைகள், பல தடைகள், பஞ்சம், பட்டயம், கொள்ளை நோய், மிருகம் என்று சொல்லுகிறது போல இன்றைக்கு சபைக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கிற பல தடைகளை நான் உங்களோடு பேச போகிறேன். பர்வதமாய் இருந்த தடைகள். ஆனா செருபாபேலுக்கு முன்பாக சமபூமியானது. அது எப்படியானது என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அப்ப என்ன தடைகள் என்றது? முதல் அவனுக்கு இருந்த தடைகளாய் இருந்த அந்த பர்வதம் என்ன? முதல் தடை, தன் சொந்த ஜனமே அவனுக்கு விரோதமாய் தடையாய் நின்றார்கள். இரண்டாவது தடை, யார் தடையாயிருந்தார்கள்? அந்த எருசலேமுக்குள்ளே போன போது அங்கே எருசலேமின் தேவ ஆலயம் இடிக்கப்பட்டிருந்தது. சுவர்கள், வீடுகள் மண்மேடாய் குவிக்கப்பட்டு அது பர்வதங்களை பர்வதங்களை போல எருசலேமின் தேவாலயம் கட்டுகிற இடத்திலையும் குமிக்கப்பட்டிருந்தது. அதை நீக்க வேண்டும். அது ஒரு பெரிய தடையாய் இருந்தது. மூன்றாவது தடை என்ன? அங்கே எருசலேமில் இருந்தபோது அங்கே அந்நிய தேசத்தார் உள்ளே நுழைந்தபடினாலே அவர்கள் ஒரு தடையாய் அங்கே செருபாபேலுக்கு மாறி போனா. நான்காவதாக பணம் அவனுக்கு ஒரு தடையாய் மாறியது. இந்த நாலு தடை அங்கே செருபாபேலுக்கு உண்டானது. முதல் தடையை சொன்னேன், உள்ளிருந்தே அவனுக்கு தடை வந்தது. முதல்ல நமக்கு உள்ள இருந்துதான் அநேக தடைகள், அநேக போராட்டங்கள், அநேக சத்துருவின் வல்லமைகள் எழும்பி நிற்கிறது. அங்கே ஏற்கனவே பாபிலோன் தேசத்தில் இருந்தவன் 70 வருஷம் எருசலேமை பார்க்காத அநேக பேர் உண்டு. அது எப்படி இருக்கும் என்று தெரியாதவர் அநேக பேர் உண்டு. அவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், ஐயா நான் ஏன் அங்க வர வேண்டும், இங்க கொஞ்சம் நல்லா வீடு இருக்கு, இங்க ஃபேமிலியா செட்டில் ஆயிட்டோம், 2 தலைமுறையா இங்க வந்து விட்டோம், நான் ஏன் அங்க போக வேண்டும்? ஒரு வீடு கட்ட போகிறாய் என்றால் நான் வர ஆயத்தம், ஒரு தெருவை கட்ட போகிறாய் என்றால் நான் வர ஆயத்தம், ஒரு சின்ன மதிலை கட்டி எழுப்ப போகிறாய் என்றால் I am ready to come. ஒரு இடத்துல போய் ஒரு பாட்டு ஆராதனை, I am okay brother. ஐயோ ஒரு இடத்துல போய் ஒரு fasting prayer, I am ready to go brother, நான் போக ஆயத்தம் பிரதர். சபையில ஒரு சின்ன ஃபாஸ்டிங் பிரேயர், நான் வர ஆயத்தம். ஆனா எழுப்புதலா, வருகையா, தேசத்தின் ஜனங்களை சந்திக்கணுமா, இத்தனை கோடி மக்களா என் ஆலயத்தை கட்டி எழுப்பினா முடியாது. அவர்கள் சொன்ன முதல் தடை, முடியாது, வர முடியாது, இங்கே செட்டில் ஆயிட்டோம்.
இங்கே நல்ல ஆசீர்வாதமா இருக்கும், இங்கே சொபிஸ்டிகேட்டட் லைஃப் நல்லபடியா இருக்கிறோம். ஏன் சுவிசேஷம்? ஏன் நான் ஆலயத்தை கட்டணும்? ஏன் இந்த ஆலயத்தை கட்ட வேண்டியதின் காரணம் என்ன? பல கேள்விகளை செருபாபேலுக்கு எழுப்பியது கூடையே இருந்த ஒரு கூட்டம், கூடையே இருந்த தேவ ஜனம், கர்த்தரை அறிந்த ஒரு சந்ததி, தேவ ஜனம், நியாயப்பிரமாணத்தின் கட்டளையும் அறிந்த ஒரு சந்ததி, தீர்க்க தரிசன வார்த்தையை அறிந்த ஒரு சந்ததி, முற்பிதாக்களை ஆராதித்து முற்பிதாக்களின் வழியிலே தொழுது கொண்டு வந்த சந்ததி. ஆனா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் ஏன்பா வரணும், கூட இருக்கிறவன் தான் இன்னைக்கு தடை. எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்தில் கானானை வேவு பார்க்க 12 பேரை அனுப்பிவிட்டால் 10 பேர் சொல்லுகிறான் துர்ச்செய்தி, 2 பேர் சொல்றான் நற்செய்தி. நாம் வந்திருக்கிற தேசம் நல்ல தேசம், அரணிப்பான தேசம், இது வாக்குத்தத்தம் பண்ணின தேசம். It is very easy to receive our destiny. எளிதாய் நம் இலக்கை அடைந்து விட்டோம், சுதந்தரிக்க போகிறோம், பெற்றுக்கொள்ள போகிறோம். இது எளிது, இது வாக்குத்தத்தம் பண்ணினது, நம் முற்பிதாக்களுக்கு கொடுத்தது, இதை நாம் பார்க்க போகிறோம், கையளிக்க இருக்கிறார், நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம் என்று சந்தோஷமாய் 2 பேர் சொன்னார். 10 பேர் சொல்றான், அங்க இருக்கிறவன் ராட்சசன், அங்க இருக்கிறவன் அரக்கன், அங்க இருக்கிறவன் ஏனானிக்கியர், அங்க இருக்கிறவர் பெரிய பெரிய கூட்டமா இருக்கிறாங்க. It is not easy. பெற்றுக்கொள்ள முடியாது, சுதந்திரிக்க முடியாது. எழுப்புதலா? சர்ச்சில் வேணா ஒரு ஜப கூட்டம் வைப்போம், எழுப்புதலா முடியாது, சுவிசேஷமா நடக்காது, இவ்வளவு ஜனங்கள் நடக்காது. எப்பயும் நெகட்டிவா பேசுகிற ஒரு கூட்டம் கூடையே இருந்து இன்றைக்கு பர்வதமா போல தடைகளை உண்டாக்கி கொண்டிருக்கிற ஒரு பெரிய கூட்டம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்துல, யோப்பா பட்டணத்துல தொற்காள் தபித்தாள் என்கிற ஒரு சீஷி பேதுருவுக்கு இருந்தார். நற்கிரியைகளையும் தான தர்மங்களையும் செய்து கொண்டு அநேக ஆடைகளையும் தையல்களையும் செய்து கொண்டு திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரித்து வந்தார். மரித்து அவள் அடக்கம் பண்ணும்படியாக மேல் வீட்டறையில் அவளை குளிப்பாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. பேதுருவுக்கு சீக்கிரமாய் சொல்லி அனுப்பினார்கள். வேகமாய் புறப்பட்டு வந்தார். மேல் வீட்டறைக்கு ஏறினார். ஏறின உடனே முழங்கால போட்டு ஜெபம் பண்ணி, இயேசுவே எழும்பு, தபித்தாலே எழும்பு, இயேசுவின் நாமத்தில் எழும்புன்னு பேதுரு சொல்லவில்லை. என்ன சொன்னார்? உள்ள போன உடனே வெளியே போக பண்ணி. சொல்லுங்க, வெளியே போ, வெளியே போ. எவரு வீட்டுக்கு இயேசு போனாரே 12 வயசு பிள்ளையை எழுப்புறதுக்கு. மத்தேயு, மார்க்கு, லூக்காவை பாருங்க, 3 சுவிசேஷத்திலையும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா. மத்தேயுல சொல்லப்பட்டிருக்கிறது வெளியே போக பண்ணின பின்பு, மார்க்கில் சொல்லப்பட்டிருக்கு உள்ளே வர ஒட்டாமல், லூக்கால சொல்லப்பட்டிருக்கிறது அவர் விரட்டி அடித்த பின்பு.
விரட்டி அடிச்சிடணும். ஆமேன்னு சொல்லுங்க. விரட்டிடணும் சிலதெல்லாம். ஆமேன். உள்ள வரக்கூடாது, வெளியே போக பண்ணணும். உள்ள வர ஒட்டக்கூடாது, வெளியே விரட்டி அடிச்சிடணும். அடித்த பின்பு அவர் முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதபுரமாய் தாழ்ந்து கட்டளை கொடுத்து தபித்தால எழும்புனா எழும்பிட்டாரு. வெளியே விரட்டி அடிச்சிடணும். யாரை வெளியே அனுப்பினார் தெரியுமா? யாரங்க வெளியே அனுப்புனாரு பேதுரு? சொல்லுங்க. <laughs> யாரு தான் அழுகிறவர்களாம்? யாரு? 41 பாருங்க, 41 போய் பாருங்க. இயேசு பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாய் கொண்டு போய் நிறுத்தி. அப்ப யாரை வெளியே அனுப்பியிருக்காரு? பரிசுத்தவான்கள். அல்லேலூயா. யாரை வெளியே அனுப்பியிருக்காரு? பரிசுத்த. இந்த 2 கொரிந்தியர் 1 கொரிந்தியருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் லெட்டர் எழுதும் போதெல்லாம் லவ் லெட்டர் மாதிரியே தான் எழுதுவார். பார்த்துருக்கீங்களா? பரிசுத்தவான்களாகிய விசுவாசிகளுக்கு எழுதுகிறதாவது என்னவென்றால், ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிச்சிருக்காரு? பரிசுத்தவான்களாகிய விசுவாசிகளுக்கு எழுதுகிறது என்னவென்றால், உள்ள போனேன்னா உங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கிறது என்று நான் கேள்விப்படுகிறேன். சொல்லப்படாத பாவங்கள் எல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கிறது. வாக்குவாதம் பண்ணுகிறீர்கள், சண்டை பண்ணுகிறீர்கள், வெளுக்க போறவங்களை அப்படிங்கிறாரு. இந்த வஞ்சி புகழ்ச்சி அணி, வஞ்சி புகழ்ச்சி அணின்னு ஒன்று இருக்கு தெரியுமா? அப்படின்னா என்னது? புகழ்வதை போல இகழ்வது, இகழ்வதை போல புகழ்வது. ஆமா, ஆரம்பிக்கிறது பரிசுத்தவான், உள்ள A to set கிழிச்சிட்டாரு பவுலு. உங்களுக்குள்ள நான் சொல்லப்படாத பாவம்லாம் உள்ளதாண்டா வச்சிருக்கீங்க. ஆரம்பம் பரிசுத்தவான். இயேசுவினிடத்தில் அநேக பரிசுத்தவான்கள் வந்தார்கள். உம்முடைய சீஷர்கள் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள். நம்ம அப்பா சூப்பர் தெரியுமா? வாயா வாயா, வெளியே இருந்து உள்ள போறது டிஷ்ஷு, உள்ள இருந்து வெளியே வர்றதான் டஷ் அப்படின்ட்டாரு. இல்லையோ சொல்லுங்க. நம்ம அப்பாவை மாதிரி ஆன்சர் கொடுக்க உலகத்திலே யாரும் கிடையாது. எவனுக்கு எங்கெங்க அடிக்கணுமோ நச்சு நச்சுன்னு அடிச்சிருவாரு. ஏ அதெல்லாம் வெளியே போனால் ஒன்றும் இல்லை தங்கம். உள்ளதான் விபச்சாரம், வேசித்தனம், களவு, கொலை, மார்க்கபேதம், சண்டை, உபச்சாரம் எல்லாம் கொள்ள கொள்ளையா உள்ள வச்சுக்கிட்டு நீ நாஸ்திகடா பண்ணிக்கிட்டு வெள்ளடிக்கப்பட்ட கலரையே உங்களை சொல்லப்பா, நானும் வெள்ளச்சட்டை தான் போட்டிருக்கேன், ஏதாவது தப்பா நினைச்சிடாதீங்க, ஆனாலும் சொல்லுவேன்.
அல்லேலூயா சொல்லுங்க. நம்ம வெளியே தான் ரபலப சந்தன கட கட கடகா உடகடகடா அந்நிய பாஷையில் அடிச்சு நொறுக்கிடுவோம். ஆமென். அந்நிய பாஷையில் அடிச்சு நொறுக்க ஆவியில நிரம்பி ரெண்டு பேரை கீழே தள்ள, பைபிளை எத்தி விட, பிள்ளைகளை படுக்க போட முடியலையே முன்னாடி, உங்க முன்னாடி பயந்தேல கிடக்க வேண்டியிருக்கு. ஆனா நிரம்புறதெல்லாம் உச்சக்கட்டமா தான் இருக்கு. ஆனா வீட்டுக்கு போனா கலீஜி. உங்க சென்னை பாஷையில் என்னது, உள்ளெல்லாம் கலீஜா இருக்கு. நீங்க சாதாரணமானவர். ஏ தம்பி, ஏ பக்கவாதம் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. யார பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் வெளியே அனுப்பினார். சில ஆள்லாம் நான் அடிக்கடி சொல்ற பிரசங்கம் தான். அடிக்கடி பரிசுத்த பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கும் இல்லை, ஆசரிப்பு கூடாரத்தில், ஆலயத்தில் எல்லாம். மகா பரிசுத்த ஸ்தலத்தை தான் பின்னாடி என்ன இருக்கும் தெரியுமா? குப்பைமேடு இருக்கும். பலிபீடத்தில் செலுத்துகிற பலியெல்லாம் மீதி இருக்கிற எல்லா அசடுகளையும் தூக்கி குப்பைமேட்டில் தான் தூக்கி போடுவாங்க. சில ஆள்லாம் பரிசுத்த ஸ்தலம் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் தாண்டி டப்புன்னு பாஞ்சி டைரக்டாக குப்பைமேட்டில் போய் பொத்துன்னு விழுந்துடுறது. ஓவர் பரிசுத்தவான்கள். இல்லையா சொல்லுங்க. வெளியே பரிசுத்தத்தை கர்த்தர் கேட்கல, உள்ள பரிசுத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆமென். வெளியே விரட்டி அடிக்கணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.